Sir வணக்கம் சார்.
வணக்கம்ண்ணா. Pandiyarajan, பாரதிய ஜனதா கட்சி மாநில செயலாளர், OBC அணியோட மாநில செயலாளர்.
சார், இன்றைக்கி ஒரு பெரிய இஷ்யூவாக போயிருந்ததுன்னா மகாவிஷ்ணு அவருடைய நேம் தான். அவர் எப்படி சார் உங்களுக்கு பழக்கம்? யார் சார் அவர்?
இல்லை, மகாவிஷ்ணு அவர்கள் வந்து பழக்கம், அதை தாண்டி வந்து ஒரு ஆன்மீக சொற்பொழிவாற்றல் பண்ணக்கூடிய ஒரு நபர் அவர். அவர் வந்து இன்றைக்கி 2-3 நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சி, அங்கே ஒரு பள்ளியில் நடந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் வந்து அசோக் பில்லரில் அப்போ வந்து அந்த தலைமை ஆசிரியருடைய அனுமதியோடு தான் நடத்துகிறாரு. அதுக்கு முன்னாடியே நீங்களாம் பார்த்துருப்பீங்க ஊடகத்தில் இருக்கவங்கள. நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு அவர் டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் பண்ணிட்டு தான் அவர் போகிறாரு. Paramporul Foundation வச்சுருக்காரு. நிறையா சொற்பொழிவுகள் உலகம் முழுக்க பண்ணிகிட்டு இருக்க ஒரு நபர். இது என்ன குறிப்பாக பார்க்க போனீங்கன்னா, அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது சங்கர்னு சொல்லி ஒரு தமிழ் ஆசிரியர் அவர்கள், அவர் வந்து இடையில குறுக்கிறார். குறுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ என்ன நிப்பாட்டணும்னு அவர் கேட்கும்போது இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அவர் வந்து ஒரு குறள் வந்து குறிப்பிடுறாரு. அந்த குறள் ஒரு ஆன்மீக சார்ந்த ஒரு குறளாக இருக்குது அப்படின்னு பார்த்து அது திருக்குறள். ஸோ வள்ளுவன் சொல்லிய ஒரு குறளை குறிப்பிட்டு பேசும்போது அங்கே ஒரு தமிழ் ஆசிரியர் குறுக்கிட்டு அதை பிரச்சனையாக வந்து உருவாக்குறார். இதில் நீங்கள் பிரச்சனை பண்ண வேண்டிய அவசியமே அங்கே இல்லை. அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அவர் கேட்கின்ற கேள்வி என்ன, அவர் என்ன போதிக்கிறாருன்னா, மக்கள் எல்லாருமே ஒரு ஆன்மீகம் தெரிஞ்சுக்கணும், ஒரு அறிவாற்றலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அது சொல்லும்போது அவர் வந்து அது அது அந்த மாதிரி பேசாதீங்க, வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னா வேற என்ன சொல்லணும் சொல்லுங்கன்னு அவர் கேட்குறாரு. அவர் அதை கேட்க போகிறதே தவறுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஊடகத்தில் ஒரு நண்பர் அவர்கள் பேசியிருக்காரு. டிசம்பர் 3 இயக்கமாக தீபக் நினைக்கிறேன். அவர் பேசும்போது கூட வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பேசின தப்பு, அந்த அந்த ஃபவுண்டேஷனே தடை பண்ணணும் அப்படின்னு. இப்போ இங்கே பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாடு தான் இது, சரிங்களா? இங்கே குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே அவர் பேசியது திருமூலரை பற்றியும் அங்கே அந்த வள்ளுவர் அவருக்கு பேசியதை குறிப்பிட்டு பேசும்போது என்னுடைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 ஆன்மீக சொற்களாக பேசும்போது அவர் எல்லாத்தையும் சொல்கிறாரு. நான் வந்து இப்போ கடைசியில் முடிக்கும்போது கிறிஸ்டின் இது ஜீசஸ் சொல்கிறதையும் நான் குறிப்பிடுறேன், முஸ்லீம் மதத்தை சொல்கின்ற போதத்தை பற்றியும் நான் குறிப்பிடுறேன்னு சொல்லி சொல்கிறாரு. அது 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 வந்து பிரச்சனை இல்லை. அதுக்கு முன்னாடி சொல்கின்ற இந்து குறிப்பிட்டு பேசும்போது அங்கே வந்து ஒரு பிரச்சனை உருவாகுது. நான் வந்து ஒரு இந்துக்களை பற்றி இங்கே பேசினா ஒரு ப்ராப்ளம் வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னா இது தொடர்ந்து தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, அது அங்கே சொற்பொழிவு பேசுகிறாரு, அந்த ஒரு கருத்தரங்கமாக பேசுகிறாரு. அப்போ வந்து ஆணித்தனமாக பேசக்கூட இல்லை. அவர் வந்து என்னென்ன இருக்குதோ மக்களுக்கு போதிக்கணும்னு சொல்லி சொல்லும்போது அதை தடுக்கிறதுக்கான குறிக்கோள் என்ன? இப்போ அது உடனே அந்த அமைச்சர் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு அவரை கூப்பிட்டு வச்சு மேடையில் வச்சு நான் சங்கர் அவருக்கு நீதி கொடுத்தே தீர்வேன் அப்படின்னா, அந்த அளவிற்கு மகாவிஷ்ணு அவர்கள் அங்கே என்ன செஞ்சார் அப்படின்னு தான் எங்களுக்கு புரியல.
சார், ஃபஸ்ட்டு அவருடைய ஸ்பீச் கேட்டாங்க சார்.
ஆமாம், முழுமையாக கேட்டாச்சு. முழுமையாக அந்த அந்த ஸ்பீச்சை கேட்டுட்டு தான் நான் சொல்கிறேன். அந்த ஸ்பீச் நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க. அது என்ன தவறு இருக்குது? அப்போ நான் கேட்குறேன் என்னன்னா, அங்கே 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 இருக்காங்க மாணவிகள்லாம் இருக்காங்க. மாணவிகளுக்கு முன்னால் அவர் பேசுகிறாரு. பேசும்போது அங்கே அவர் குறிப்பிட்டு அவர் சொல்கிறாருன்னா அவர் ஆன்மீக சம்மந்தப்பட்டு பேசுறாரு. ஆன்மீக சம்மந்தப்பட்டு பேசுறதுல என்ன தவறுன்னு நான் கேட்குறேன்.
சார், அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷனல் ஸ்பீச் தான் அது.
ஆமாம்,
ஏன்னா மாணவிகள்லாம் அந்த ஸ்பீச்சை கேட்டு பயங்கரமாக வந்து அழுகுறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து என்னென்னா, நீங்கள் தவறு, அதான் பிற்கா இது வந்து தவறு செஞ்சிருந்தால் ஊனமுற்றுவதாக பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாப்புல.
இல்லை அவர் என்ன சொல்றாருன்னா ஊனமுற்றரா பிறகு அது குறிப்பிட்டு என்ன சொற்பொழிவு இருக்கோ அதை பேசுகிறாரு. நீங்கள் வந்து ஊனமுற்றதான் இருக்கிறேன், இது வந்து இதுவாக தான் இருக்கிறேன்னு ஆணித்தனமாக அங்கே எதுவுமே பேசல. நீங்கள் அந்த சொற்பொழிவு முழுமையாக கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு அந்த சொல்லை குறிப்பிட்டு அந்த சொல்லோடைய விளக்கத்தை குறிப்பிட்டு சொல்றாரு. அந்த விளக்கத்தை தான் குறிப்பிட்டு சொல்றாரு தவிர அந்த விளக்கம் எப்படி சொல்லணுமோ அப்படிதான் சொல்ல முடியும். அப்ப அந்த விளக்கத்தை திரித்து அதை உடைச்சு சொல்ல முடியுமா? இப்போ அங்க என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஆன்மீகம், ஒரு இந்துவாதி, இந்துத்தனமா சொல்லும் போது அங்கே ஒரு பிரச்சனை வருது. இதுவே அங்கே நான் கேட்குற கேள்வி, நான் மதம் ரீதியாக பேசலை, பேசுறதை தாண்டி எங்களை பேச வைக்கிறீங்க. வைக்கிற போது என்ன நான் கேட்குறேன், அங்கே வேற ஒரு சொற்பொழிவு பேசுறாங்க, வேற ஒரு நபர் அங்கே இருக்காங்க, வேற ஒரு பேசும்போது அதை எல்லா இடத்துலையும் பேசும்போது தடுத்திருக்கீங்களா? என்னுடைய கேள்வி. எது இந்த மாதிரி எந்த நிகழ்வுமே எந்த மதத்துக்கும் நடக்கலையா? இப்போ கிறிஸ்டியானிட்டி ஸ்கூலில் நான் பொதுவாக பேசுகிறேன், கிறிஸ்டியானிட்டி ஸ்கூலில் காலையில் வந்து ப்ரேயர்ஸ் பண்ணுறீங்க, அதில் பண்ணுறீங்க, கிறிஸ்டியானிட்டி சொல்லலையா? அப்போ அதெல்லாம் தவறு இல்லைன்னா இது அப்போ இது இது தவறா? என்னுடைய கேள்வி. அது தப்புனா இது தப்பு தான். அப்போ அது தவறு இல்லைன்னு சொல்லும்போது இது தவறு இல்லை. இங்கே அவர் ஆணித்தனமா இந்த கடவுள் தான் உயர்ந்தவர்னு பேசல, அவர் ஆன்மீகம் உயர்ந்தது, மக்கள் எல்லாருமே அதை ஒற்று நோக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை அவங்க வந்து தவறாக இவர் பேசியதை திணித்து தவறாக பேசிட்டு இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் அவர் சொற்பொழிவு போயிருக்கும்போது இங்கே வழக்கு பதிவு பண்றேன்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது கொஞ்சம் மனவேதனையாக எங்களுக்கு இருக்கு.
இப்போ இந்த மாதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லாம் போயிட்டு ஏதோ சொற்பொழிவாட்டுறதா வந்து.
ஆமா, அடுத்தடுத்து பண்றாரு. பட் அவருடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் எனக்கு வந்து பண்ணலையா கூட, எனக்கு அவர் கொஞ்சம் நெருங்கிய நண்பர். நெருங்கிய நண்பர்னா ரொம்ப நெருங்கிய நண்பர் இல்லை, எனக்கு தெரியும் அவரை, மகா அவர்களை தெரியும். அதை தாண்டி வந்து ஒரு பொது உடைமையாக ஒரு ஒரு ஒருவர் இங்கே பேசுகிறாரு அப்படின்னா, அப்போ இப்படி பேசுகிற நீங்கள் தானே நீங்கள் ஆன்மீகத்திற்கு எடுத்துக்காட்டாக எங்கள் பாட்டன் முப்பாட்டன் முருகனுக்கு வந்து நீங்கள் மாநாடு நடத்துனீங்க, சரி, அப்போ அந்த அந்த சொற்பொழிவு வந்து தவறு இல்லையா? அங்கே பேசியது கூட ஒரு பர்சன்ட் பேசல. நீங்கள் இங்கே பொது உடைமையாக எல்லாரும் இருக்காங்க அப்படின்னா அங்கே இருப்பவர்கள் யாருக்குமே வராத பிரச்சனை ஆசிரியர் ஐயா சங்கர் அவர்களுக்கு மட்டும் ஏன் வந்ததுதான் என்னுடைய கேள்வி. சரி, அவருக்கு அது சரி, அதில் அவருக்கு ஊண்டுதலாக இருந்துச்சு, தவறாக இருந்துச்சு, புரிஞ்சுச்சுன்னா அதை அவர் கேட்டிருக்க விதம் வேற. இப்போ வந்து இவரை சொல்கிறாங்க, மகாவிஷ்ணு அவர்கள் வந்து அங்கே சொன்ன வந்து தவறு விதம் தவறு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் என்ன கேட்குறாரு? கை கட்டிட்டு சரி நான் என்ன தவறாக சொன்னேன் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாருல, சொல்ல வேண்டியதானே. இப்போ கை கட்டிட்டு போனோடனே கை கட்டிட்டு அவர் போய் வந்து பேசுகிற விதமே தப்பு, அப்போ நீ என்ன எதிர்க்கிற? நீங்கள் அப்போ என்ன சொல்ல வர்றீங்க? ஆன்மீகமா இந்துத்துவமா இந்து சார்ந்து பேசவே கூடாது அப்படின்னா நாங்கள் எங்கே போய் பேசுவது?
இந்த மண்ணில் நாங்கள் எங்களுக்கு அதிகமாக இந்த மண்ணில் இருக்கின்ற நாங்கள் எங்களை ஒடுக்கப்பட்டு அடக்கப்படும் போது நாங்கள் எங்கே போய் பேச முடியும்? நான் சொல்றது துபாயில் போய் பேச முடியுமா? சவுதியில் போய் பேச முடியுமா? இல்லை எந்த நாட்டில் போய் பேச முடியும்? எங்களுக்கு உரிமையான அதிக சதவீதம் கொண்ட எங்கள் மண்ணில், இந்த மண்ணில் நாங்கள் பேசாமல் எங்கே பேசுறோம் நீங்க சொல்லுங்க. அது கூட தப்புன்றீங்க. எவ்வளவு பெரிய ஒரு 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 கேவலமான செயலா இருக்குது. அதுக்கு வந்து விளக்கம் உடனே இது இந்த நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், இந்துக்கள் இந்து சார்ந்து என்ன பேசினாலும் இங்கே அடக்குமுறை பண்ணுவோம், நெரிப்போம் அப்படின்னு பாக்குறீங்க. அதை பார்த்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் இருக்காது
அப்படின்னு யார் சார் பார்க்குறது? திமுக பார்க்குறாங்களா இல்லை திராவிட கட்சியே பார்க்குதா?
சார். இங்கே சார் இப்போ இங்கே ஆட்சி ஆண்ட திமுக திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்குதா இல்லையா? அதான் கேள்வி. நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கின்றேன். நீங்கள் திராவிடம், நாங்கள் இந்துக்களை எதிர்க்கின்றோம் அப்படின்னு சனாதனத்தை எதிர்ப்போம் சொன்னவர் தான் இன்னைக்கு முதலமைச்சருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார். சரிங்களா? அவர் இங்கே இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு? சனாதனத்தை எதிர்ப்போம், நம் அந்த எதிர்ப்போம் சொல்லிட்டு அவர்கள் மாநாடு நடத்துறாங்க. அதுக்கப்புறம் எதிர்ப்போம்னா முதல் எங்க எதிர்க்கணும்னா சன் தாய் துர்க்கா அம்மா அவர்கள்ட்ட போய் நீ சாமி கும்பிடாத, எந்த கோயிலுக்கும் போகாதேன்னு சொல்லி எதிர்ப்பை முதல்ல ஆரம்பிச்சிருக்கணும். அவர்கள் தங்கை செந்தாமரை கிட்ட இருந்து எதிர்ப்பை ஆரம்பிச்சிருக்கணும். தவிர முதலில் தன் வீட்டை மாற்ற முடியாத நீங்கள் இந்த நாட்டுக்கு உபதேசம் செய்யக்கூடாது. அதுதான் என்னுடைய கேள்வி.
சார் இப்போ வந்து சமூக வலைதளங்களை பார்த்தங்க அப்படின்னா அவர் வந்து அமைச்சர்களை சந்திச்சது அந்த இதுலாம் இருக்குது. அது எப்படி சார் அது
எந்த அமைச்சர் அவர் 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 வந்து அதான் நான் என்ன சொல்றேன்னா, அவர் பொது உடைமையா நிறைய விஷயங்கள் பண்றாரு.
திமுக அமைச்சர்கள்?
நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களே சந்திச்சிருக்காரு. இப்போ ஸ்ரீலங்கால இடையில ஸ்ரீலங்கா போயிட்டு ஸ்ரீலங்கால இருந்த ஏர்ஃபோர்ஸஸ் நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. அங்க இருக்க மக்கள் எல்லாம் சந்திச்சு பேசியிருக்காங்க, உபதேசம் பண்றாங்க. எங்கேயுமே எதிர்ப்பு தெரிவிக்காத. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காலையும் கிறிஸ்டின்ஸ் மக்கள்கள் இருக்காங்க, அந்த இடத்துலையும் பேசுறாரு. நான் என்ன சொல்றேன்னா, இது இந்து தான், இந்து தர்மம், இந்து ஆணித்தனமா கூட அவர் பேசலைங்க. அவர் பேச வர்றது பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவரை தடுத்து நிறுத்துறீங்க. அது ஏன் அப்படின்னு நான் கேட்கிறோம். அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குற என்ன சொல்றீங்கன்னா, இது வந்து இல்ல நான் என் ஆசிரியர் சங்கர் மீது நடத்தியதற்கு நான் வந்து இது கேட்பேன்னு சொல்லி அமைச்சர் அவர் சொல்றாரு. அதுவே முதல் தவறுங்க. நீங்க என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு சங்கர் அவர் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி சொல்றீங்க, ஓகே கரெக்ட். பட் அவர்கிட்ட போய் இவர் விளக்கம் தான் கேட்கிறார். இவர் ஆந்திரம் போய் நீ என்னையா பை சொல்லுவியா அப்படின்லாம் கேட்கல. இவர் போய் கேட்கிறாரு, சரி நான் சொல்ல என்ன தப்பு சொல்லுங்க, நான் சொல்ல தவறா அப்படின்னு என்ன சொல்லுனா, அது இல்லை நீங்க பேசவே கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அப்ப என்ன அர்த்தம்னா ஆன்மீகத்தை பேசக்கூடாது, இந்த மண்ணில் இனி தமிழ்நாட்டில் ஆன்மீகமே பேசக்கூடாது, ஆன்மீக வழியே இருக்கக்கூடாது அப்படின்னு தான். இப்ப 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாம்பன் சுவாமி கோயிலில் கூட சில சம்பவங்கள் நடந்துச்சு. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. பாம்பன் சுவாமி திருக்கோயில் என்னன்னா அவங்க டேக் ஓவர் பண்ணி எல்லாம் பண்ணிட்டாங்க. அங்கே வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதம் எல்லா கோயிலும் பிரசாதம் கொடுப்பாங்களேங்க. நீங்க எல்லா மதத்துல இருக்க கோயிலையும் பிரசாதம் கொடுப்பாங்க, எல்லாமே இருக்கும். அந்த பிரசாதத்தை கொடுக்கக்கூடாதுன்னு இந்த அறநிலையத்துறை சொல்லுது.
இதே நிகழ்வு நேற்று நடந்தது. அந்த திமுகவை சார்ந்த ஒரு கவுன்சிலர், அவர் பேர் ரவி, அவர் எந்த வார்டு கவுன்சிலர் தெரியல, அந்த கவுன்சிலர் அவர்கள் அங்கே வந்து பிரசாதம் கொடுக்கும்போது அனுமதித்த அந்த அதிகாரிகள் முடிச்ச உடனே அங்கே ஒரு ஆசிரியர் தினத்துக்காக ஒரு ஆசிரியர் வந்து பிரசாதத்தை வந்து கொடுக்க வர்றாங்க. அங்கே தடுத்து அந்த டேபிள்லாம் இழுத்துட்டு இழுக்கிற காட்சிகள்லாம் நான் நேரடியாக பார்த்தேன். அப்போ அந்த இடத்துல தாமு அன்பரசன் அவர்கள் அங்கே சாமி கும்பிட வர்றாரு. வரும்போது அங்கே சொல்லும்போது இந்த மாதிரிலாம் நான் யாரும் சொல்லலையே, என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. நான் கேட்குறேன், தாமோ அன்பரசன் அவர்களுக்கு தெரியாதா? இந்த கோயில் டிவோட்டியாக இருக்க தாமோ அன்பரசன் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். இந்த உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இருக்க நியூஸ் தாமோ அன்பரசன் எப்படி தெரியாமல் போச்சு? நான் கேட்குறேன், இது எல்லாமே நடித்து கொண்டு நாடக கபட நாடகம். இன்னும் 16 மாசம்தான் உங்களுடைய ஆட்சியும் அதிகாரத்தையும் அழிவின் ஆரம்பம் ஆரம்பிச்சிட்டீங்க நீங்க. ஒரே விஷயம்தான், நாங்கள் வந்து பாம்பன் சுவாமி கோயிலில் மட்டும் இல்லைங்க, எண்ணற்ற கோயில்கள் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது. எந்த அறநிலையத்துறை கோயிலில் ஒழுங்கா இருக்கு சொல்லுங்க? திருச்செந்தூர் முருகன் கோயில் நீங்க பாருங்க, நீ கட்டிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்களா, கட்டுனா கூட சுத்தமா வச்சுக்கணுமா வச்சுக்கூடாதுங்க. என் வீடு கட்டுறேன், அந்த வீடை சுத்தமா வச்சுக்கணுமா வச்சுக்கூடாது. அதுக்குள்ள எவ்வளவு குப்பை, அதை பத்தி கூட பேசுவதற்கு, அதை பார்வையிடுவதற்கு கூட நேரம் இல்லை. ஆனால் இங்க அங்கிருந்து வருகின்ற வருமானத்தை எடுத்து எல்லாருக்கும் கொடுப்போம், எல்லாத்தையும் செய்வோம், அது மட்டும் அவங்களுக்கு முடியும். தவிர இதெல்லாம் பண்ணும்போது தான் ரொம்ப மனம் வேதனையாக இருக்குது. அது ஒரே சமூகத்திற்கு நடக்கும்போது தான் ரொம்ப அது ஒரு பாதிப்பாகவே இங்கே நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா தெரியுது, இந்து சமுதாயத்தை அழித்தே ஆக வேண்டும் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துட்டு இருக்க பாதை தான் இது.
சார், இப்போ வந்து சமூக வலைதளங்களை பார்த்தோங்க அப்படின்னா அவர் இந்த சின்ன வயசுலேயே வந்து 100 கோடி அவருக்கு சொத்து இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஒரு விஜேவாக இருந்தார். அதுக்கப்புறமா வந்து ஒரு படம்லாம் வேறு பண்ணியிருக்காப்புல. எப்படி இது மாதிரி வந்து இதுவானார் அப்படின்னு சொல்லிட்டு
அவர் அசத்த போது யார், அதில் வந்து மதுரை மகான்னு வருவார். அதுலேருந்து அப்போ எனக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் எனக்கு அவரை தெரியும். அதுக்கப்புறம் அவர் அப்போவே வந்து ஸ்பிரிச்சுவலில் ரொம்ப அதிகமாக, ஆன்மீகத்தோடைய பார்வையில் ரொம்ப அதிகமாக இருப்பவர். இங்கே பாருங்க, யாருக்கு வேணாலும் எந்த ஒரு ஆன்மீகம் என்பது அவர் உள்நோக்கி அடக்கி உள்நோக்கும் போது அவர் ஆன்மீகத்தோடைய ஸ்பிரிச்சுவல் வெளியில் வருது. அது அதை வெளியே காட்டும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ 100 கோடி இருக்குன்னா நீங்கள் யார் இப்போ யார் ஆரம்பிச்சிங்க? நாங்களும் தான் சொல்கிறோம் 5000 கோடி வந்து ஐயா கலைஞருடைய மகன் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். அதை நாங்கள் ஆராயிரோம், நாங்கள் சொல்கிறோம். சொல்கிறத தாண்டி அதை தாண்டி நாங்கள் ஆதாரமாக கொடுக்கணும், புரியுதுங்களா? இன்னைக்கு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு 106 கோடியா, 908 கோடி வந்து ஃபைன் போட்டிருக்காங்கல்ல சார், 106 908 கோடி ஃபைன் போட்டிருக்காங்கல்ல. அப்போ அதை தாண்டி உங்களுக்கு சொத்து இருக்குன்னு எங்களுக்கு தெரிய வருது. இப்போ அதே போல் மகாவிஷ்ணுக்கு இத்தனாயிரம் கோடி இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியுது? வாயில போகிறவங்களை அடிச்சு விட்டுறது. இந்து ஸ்பீச் பேசினாவே இத்தனாயிரம் கோடி வரும்னு. ஏன் இந்துக்களை பற்றி பேசினா அதிகபட்சமாக எலுமிச்சம்பளும் துண்ணூறு தாங்க கொடுப்பாங்க. காசெல்லாம் பெருசாக வந்ததாகவே எங்கேயுமே இல்லை, எழுதி வச்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் அவர் யார் சார்? மகாவிஷ்ணுன்றது வந்து ஒரு கேள்வி ஃபர்ஸ்ட் அவர் யார்
இல்லை, அவர் விஜேவா நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, விஜேவா இருந்தவரா அசத்த போது யார் இதெல்லாம் பண்ணார், ஸ்டாண்டப் காமெடிலாம் பண்ணிட்டு இருந்தவர். அப்படியே காலகட்டத்தில் ஸ்டாண்டப் காமெடி நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பார். அப்போவே ஆன்மீகத்தில் மிக ஈடுபாடாக கொண்டவர். நிறைய விஷயம் அந்த யோகாஸ்லேயே நான் என் முன்னாடி நிறையா பண்ணி காட்டியிருக்காரு. அந்த ஒருநிலைப்படுத்துறது எப்படின்னா அந்த தன்னை மறந்து ஒரு மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணக்கூடியவர் தான் மகாவிஷ்ணு அவர்கள். அதையெல்லாம் அதை வெளிப்படுத்தி ஒரு ஒரு 10 பேருக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கும் போது அது 10 100 ஆகுது. அந்த மாதிரி உருவாக்கப்படுறாரு. அதுதான். அதுக்கப்புறம் அது என்னென்ன நடந்துச்சுன்னு டீட்டெயில்டாக நம்ம ஆராயல. இந்த விஷயம் நடக்கும்போது தான் நம்மளுக்கு பாதிப்பு வருது, பேசுகிறோம்.
சார்? இப்போ பொறுத்தவரைக்கும் ஒரு இடத்துல வந்து ஒரு சொற்பொழிவு பண்ணுறாங்க அப்படின்னா அதிகமாக அதே சொற்பொழிவு தான் எல்லா இடத்துலையுமே பேசுவாங்க. மற்ற இடத்துல இந்த இஷ்யூ வராத இந்த இடத்துல அந்த இஷ்யூ வந்தது காரணம் என்ன நீங்கள்?
இல்லை, அதை தான் நான் கேட்குறேன். இப்போ அந்த இந்த இடத்தில் கூட இத்தனை ஆசிரியர்களுக்கு வராத ஒரு கேள்வியும் பிரச்சனையும் சந்தேகங்களும் அங்கே இருக்கின்ற தமிழாசிரியர் சங்கர் அவர்களுக்கு ஏன் வந்துச்சுன்னு தான் நான் என்னுடைய கேள்வி. அது யார் சொன்னாங்க, இல்லை அவரே அவருக்கு தோணி. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து அவர் ஒரு பெரியாரிஸ்டாக வச்சுக்கோங்க, இருக்கலாம். இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஆன்மீகம் என்பது எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்ததுன்னே நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? 2000 ஆண்டுகள் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கிறிஸ்டினாட்டிஸும் இடையில் வந்த வந்து முஸ்லீம்ஸ்களும் நிறையா விஷயங்கள் இங்கே பண்கிறார்கள், பேசுகிறாங்க, எல்லாமே பண்ணுறோம். அதையில் இது சமத்துவ நாடாக நம்ம ஏற்றுக்கிட்டு பயணிச்சுட்டு இருக்கோம், சரிங்களா? அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செஞ்சு இது சமத்துவமாக இருக்கிறோம் அப்படின்னு. இப்போ இந்த சமத்துவ நாடை சீர்கழிப்பது இந்த மாதிரியான ஆட்கள் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஒழுங்கான பாதையில் இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்கோம். அப்போ போகும்போது ஒரே விஷயந்தாங்க, என் வீடு என் உறவை எவன் என்னை திட்டினா நான் தான் கேள்வி கேட்பேங்க, புரியுதா? நீ உடனே உடனே சொல்லுவாங்க, ஏ இந்துக்கா பேசுறான். அப்படி இல்லை, நான் இந்து சமயத்தை சார்ந்தவன், அந்த வழி நெறிமுறையை வணங்குவன், சாமி கும்பிட்றவன். நான் தானே என்னுடைய பிரச்சனை வரும்போது நான் தான் கேட்க முடியும், நான் தான் பேச முடியும். வேற ஊர்ல இருக்கவங்க யாராவது பேசுவாங்களா? அது முடியாது. அதனால் இங்கே நடக்கின்ற எல்லா விஷயங்களும் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நடக்குது. ஏன் இதுக்கு முன்னாடி உள்ள ஆட்சிகள் நடக்கலை, இப்போ நடக்குதுன்னா அது நீங்களே புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இது நான் பப்ளிக்காக வாய் திறந்தே சொல்லிட்டாரு, நாங்கள் சனாதனத்தை அழிப்போம், எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு. அது 2026 களத்தில் தெரியும்.
சார் இப்போ போலீஸ்லாம் திருப்பூர் போயிருக்காங்க, அங்கே திடீர்னு ஒரு ஆள் இல்லை, மொபைல் சுவிட்ச் தலைமறைவுன்றாங்க. அப்படி சார்?
இல்லை, தலைமுறை இல்லை, அவரும் சொற்பொழிவுக்கு வந்து ஆஸ்திரேலியா போயிருக்காரு. நான் என்ன கேட்குறேன்னா, அவசர நிலையில் கைது செய்ய வேண்டிய காரணம் என்னன்னு தான் கேட்குறேன். இவர் என்ன தவறு செஞ்சாரு? இவர் திருடிட்டாரா? இல்லை இத்தனாயிரம் கோடியை பதுக்கி வச்சுட்டாரா? என்ன தவறு செஞ்சுட்டாரு? உடனடியாக இவரை கொண்டு போய் உடனே வந்து அரெஸ்ட் பண்ணி இவரை வந்து சிறையில் தள்ள வேண்டிய காரணம் என்ன? உடனே செல்லு சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு. ஏங்க, அங்கே ஒரு சொற்பொழிவு நடக்குங்க. அந்த சொற்பொழிவுல அங்கே இருக்கின்ற சங்கர்னு ஒரு ஆசிரியருக்கு இது பிடிக்கலன்னு நிப்பாட்டுறாரு. இவர் எதிர்த்து கேள்வி கேட்குறாரு. அது அங்கேயே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே அதை பெருசாக்கி அந்த தலைமை ஆசிரியரை உடனே பணியிட மாற்றம் பண்றாங்க. அந்த பணியிட மாற்றம் உடனே இவரை கூப்பிட்டு வச்சு ஒரு விழா பண்ணி என் சங்கருக்காக நான் நீதி கேட்பேன்னு சொன்னோன்னா ஒரு போலீஸ் அமுச்சு கேட்குறாங்க. இது என்ன முறை? நான் ஒரே ஒரு கேட்குறேன், இந்த 66 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தாங்களே, இந்த நடவடிக்கை உடனே நடந்துச்சா?
உடனடியாக போய் கைது பண்ணீங்களா? எத்தனை இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இங்கே கொல்லப்படும் போது உடனடியாக தடுக்கப்பட்டார். ஏங்க 100 மீட்டர் இருந்துச்சுங்க காவல் நிலையம், அங்கே தடுக்க முடியல. 20 பேர் என்ன கைது பண்ணிட்டு இருக்கேன், நான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, விரைவில் நான் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்றீங்கன்னு சொல்றீங்க, கூட்டிட்டு போய் என்கவுண்டர் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்கல்ல. இதையெல்லாம் நீங்கள் செய்யும் போது இது இந்த தவறுகள்லாம் நடக்குது, இதுக்கெல்லாம் வந்து காவல்துறை ஒன்றும் உடனடியாக பண்ண முடியல. இது உடனே இவர் போய் தலைமறைவாயிட்டாரு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, செல்ல ஓடி போயிட்டாரு. என்ன பண்ணிட்டார் அவரு? ஆன்மீகத்துக்கு இந்துக்காக பேசினா தப்பு. இங்க இந்துக்களாக பிறந்து இந்துக்களாக வாழ்ந்தா இங்கே வாழ முடியாது, அந்த நிலைமையை கொண்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு.
தவறான ஆளுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, ஸ்ப்ளிட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல, என் தவறான ஆளுன்னு நான் நினைக்கல.
ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அவங்க கொண்டு வராங்க. அவங்க என்ன கொண்டு வராங்கன்னா, இவர் வந்து சரியில்லை, உடனடியாக இப்போ ஒருத்தர் பேசுறாரு பாருங்க, உடனடியாக அந்த ஃபவுண்டேஷன் தடை பண்ணு. அது நான் சொல்றேன். அப்ப நான் எனக்கு டவுட் வருது, ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி மிஷினரிஸும் தடை பண்ணி எங்களுக்கு அதில் வந்து ஒழுங்குமுறையை கொண்டு வாங்க, எங்களுக்கு அதில் பிரச்சனை இருக்குன்னு நாங்கள் சொல்றோம். சரி, கொண்டு வந்து புது அலைன்மெண்ட் கொண்டு வந்து செக் பண்ணட்டும் அப்படி நாங்கள் கொண்டு வர சொல்லுவோமா? உடனடியாக அங்கே என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு தெரியல, உடனே ரத்து பண்ணு, உடனே கைது பண்ணு, உடனே உன்னை உள்ளத்துக்கு போய் என்ன பேசிட்டாவன்? இந்த நாட்டுக்கு இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டானா? இந்த நாட்டை சீர்குலைக்கிற அந்த செயல்களை செய்தவர்கள்லாம் இங்கே இருக்காங்க. இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டை சீர்குலைச்சாகணும், இந்த நாட்டில் இருக்கிற பாகிஸ்தான் சிறந்ததுன்னு சொன்ன நபர்கள் எல்லாம் இங்கே கைது செய்யப்படாமல் இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க? இவர் என்ன செஞ்சுட்டாரு? அதுக்கு எதிராக பேசிட்டாரா? தமிழக அரசுக்கு எதிராக பேசிட்டாரா? தமிழக முதலமைச்சருக்கு எதிராக பேசிட்டாரா? இல்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு, இயக்குனருக்கு எதிராக பேசிட்டாரா? என்ன பேசிட்டாரு? ஆன்மீகத்தை பேசினார். ஆன்மீகத்தை பேசினால் கைது பண்ணுவேன், அதான் நீங்க சொல்ல வரீங்க. பயமுறுத்துறீங்க, குறவலை நெருக்குறீங்க. அந்த பயத்துக்கும் அற நெறிகளுக்கும் தாண்டியவர்கள் தான் இந்துக்கள். பாத்துக்கலாம், பிரச்சனையில வந்தா பிரச்சனை சந்திக்க தயார்.
சார், இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து அவர் இது பண்ணுறாரா சார்? அது எப்படி எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல, ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு இயக்கங்க. ஆர்எஸ்எஸ் என்பது வந்து 100 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணில், இந்த உலகத்திலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா 100 வருஷமா ஒற்றுமையாக ஒரு இயக்கம் இருந்து வந்த வரலாறு ஆர்எஸ்எஸ் தான். அடுத்த 2025 100வது ஆண்டு எடுத்துட்டு இல்ல, அதாவது சொல்லுவார்.
இல்லை, அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பரப்புறாரு அப்படின்ட்டு அந்த ஒரு இது.
ஆர்எஸ்எஸ் எங்க பரப்புறாருங்க அவரு? ஆர்எஸ்எஸ் தான் என்னை பேச சொன்னுச்சு, ஆர்எஸ்எஸ் ஒரு கொள்கையை பேச சொல்லு அப்படின்னு அவர் சொன்னார் எங்கேயாச்சும்? ஆன்மீகம் பேசினா ஆர்எஸ்எஸ்ஆ? திருநீர் வச்சா ஆர்எஸ்எஸ்ஆ? அப்ப நான் கேட்குறேன், அம்மா துர்கா அம்மா வந்து ஆர்எஸ்எஸ்ஆ? அக்கா செந்தாமரை அக்கா வந்து ஆர்எஸ்எஸ்ஆ? என்னோட கேள்வி. சாமி கும்பிட்றவங்களாம் ஆர்எஸ்எஸ்ஆ? ஓகே வச்சுக்கோங்க. அப்படி ஒத்துக்கிறீங்களா? அப்போ ஆர்எஸ்எஸ்ஆ? அப்போ உங்க குடும்பத்தில் ஆர்எஸ்எஸ் இருக்கு. அப்போ அதை பிரச்சனையை தீர்த்துட்டு நாட்டில் இருக்க பிரச்சனையை தீர்த்துக்கலாம்.
நன்றி சார்.
நன்றிங்கண்ணா.